ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நம்ம கிட்ட இந்த யூடியூப் சேனல் மூலிமா ஸோ நம்மக்கிட்ட இந்த கஸ்டமர்ஸ் அவங்களோட வயலுக்கு calcium nitrate சொல்லக்கூடியது, ஸோ spic பிராண்டோட calcium nitrate வந்து நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 25 kg packing இது. ஸோ இப்போ வந்து நம்ம அவங்களுக்கு வந்து கொரியர் டிரான்ஸ்போர்ட் மூலமாக வந்து கொரியர் டெலிவரி கொடுக்க போகிறோம். ஸோ பேக் பண்ணுறதுக்கான வீடியோ தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 25 kg packing இது, 25 கிலோ. ஆக்சுவலாக இதோட எம்ஆர்பி அப்படின்னு கேட்டிங்கன்னா 3550 ரூபா. ஸோ நம்ம கொடுக்குற ப்ரைஸஸ் வந்து இந்த 25 கிலோ பார்த்தீங்கன்னா 2250 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கு உங்களுக்குமே இந்த ஸ்பிக்கோட calcium nitrate 25 kg packing தேவைப்பட்டால் டிஸ்பிளே தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஸோ நீங்களுமே வாங்கிக்கலாம். அடுத்த ஒரு வீடியோவில் இன்னொரு ஒரு விவசாயம் சார்ந்த தகவலுமே தொடர்ந்து பார்க்கலாம். Thank you.